ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமானை நிராகரித்து விடாதே. உன்னிடம் ஓர் உண்மையை கூற இந்த திருச்செந்தூர் முருகன் தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ எதற்காக பயப்படுகிறாய்? உனது எல்லா கவலைகளிலிருந்தும் இந்த முருகப்பெருமான் உன்னை விடுவிக்கப் போகிறேன். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ எனது பிடியிலேயே தான் இருக்கிறாய். நானே உனது தந்தை, உனது பாதுகாவலனாக நான் இருக்கும் பட்சத்தில் உனக்கு நான் எப்படி துன்பம் நேர அனுமதி அனுமதிப்பேன்? இதை வெறும் பேச்சுக்காகவோ நான் சொல்லவில்லை. உனது எல்லா கவலைகளில் இருந்தும் எப்படி விடுவிக்கின்றேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். யார் வெறுத்தார்களோ, உதாசீனப்படுத்தினார்களோ, உன்னை அவமானப்படுத்தினார்களோ, அவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்களையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு. உன் முருகப்பெருமான் நான் இருக்கும் பட்சத்தில் உனக்கு கோபம் வேண்டாம் என் செல்லமே. தினம் தினம் நீ வழிபடும் என்னையே எத்தனையோ பேர் சில நேரங்களில் திட்டுவிட்டு செல்கிறார்கள். அதற்காக நான் பொறுமையாக இருக்கவில்லையா? அதேபோல்தான் நீயும் காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். இதோ என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. அதை மட்டும் முதலில் புரிந்து கொள். கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக சுக்கு நூறாகி தடைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கப் போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே, விழித்துப்பார். உன்னை சுற்றி நடப்பன எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சுற்றி என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டே இரு. பிறகு உனக்கான தைரியம் பிறக்கும், ஒரு தன்னம்பிக்கை விரைக்கும் பிறக்கும். உனக்கு அதில் ஏதேனும் உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் என் நாமத்தை கூறு. முருகா முருகா என்று என் நாமத்தை கூற கூற உனக்கு மனதில் ஒரு தைரியமும் தெளிவும் பிறக்கும். இழந்ததை மீண்டும் பெற பெறப்போகிறாய் என் செல்லமே. உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர் சேரும் நேரம், உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம். என் பக்தனுக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பார்த்து கொள்வேன். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடன் வாழப்போகிறாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்கின்றேன். என் மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதுமே காவலாய் காக்கும். ஆகவே இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு கொண்டே இரு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறப்போகிறாய்.
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் எப்போதும். உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டும் இருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. ஆம் செல்லமே, நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்யப் போகிறேன். கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமானின் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு. இதோ உனக்கு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. அதை பார்த்த பிறகு உனக்கு மனம் துள்ளி சந்தோஷத்தில் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய் என் செல்லமே. அதுவரை சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பியுள்ளேன். ஆம் செல்லமே, உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பியுள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலிகளும் துக்கங்களும் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவரும் நேரம் வந்துவிட்டது. சந்தோஷத்தை அனுபவிக்கும் நேரத்தை அழகாக அனுபவித்து விடு. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி எதிர்காலத்தை பற்றி அடுத்து நாம் சிந்திக்கலாம். நாளை இன்றைய பொழுது எப்படி நமக்கு இருக்கிறது, கடவுள் எப்படி நமக்கு வழிவிட்டிருக்கிறார் என்பதை, இதை எப்படி நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் உனது குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஆகவே உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்கும், நல்லதொரு பலனும் கிடைக்கும். அதன் கூடவே நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போகிறது. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். என் செல்லமே, நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றிகளை சந்திப்பாய், நிச்சயமாக அடைவாய். நான் அடைய வைப்பேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்பாய் சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய் என் செல்லமே. நான் சொல்வதை தெய்வ வாக்காக வேத வாக்காக எடுத்துக்கொள். இந்த முருகப்பெருமான் உனக்கொன்று சொல்லட்டுமா? கேள் என் செல்லமே. என்னை நிராகரித்து விடாதே என்று சொன்னேன். அதற்காகத்தான். நாம் ஒரு குடையை போலத்தான். தேவை என்றால் தூக்கி பிடிப்பார்கள், தேவையில்லை என்றால் ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுவார்கள். நாமும் அவர்களைப் போல் இருந்துவிட்டால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். ஆகவே நம் உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்க வேண்டும்.
கலங்கும் போது கை கொடுக்க வேண்டும். எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும். ஆம் செல்லமே, உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும். உன்னை வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க க பழகிக்கொள். முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும் சொல் பார்க்கலாம். முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை இந்த முருகப்பெருமான் நான் தரப்போகிறேன். ஆகவே வெற்றி பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். இன்றைய நாள் உனக்கு நல்லதொரு நாளாகத்தான் அமைந்து விட்டிருக்கிறது. அதில் நீ நல்லதொராகத்தான் பயணித்து கொண்டிருக்கிறாய். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னை வெற்றி பெற வைப்பேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது என்று மட்டும் பார். உன் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை தரப்போகிறேன் இந்த முருகப்பெருமான். ஆகவே இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இனி மலர் பாதையில் பயணிக்கப் போகிறாய். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் உனக்காக நடக்கப் போகிறது. ஆகவே என்மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதே நல்லதுக்கே என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் அதையெல்லாம் சாதனையாக மாற்றி விடுவேன். எத்தனை சதி வேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் இந்த முருகப்பெருமான் கையில்தான் உள்ளது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. யாம் இருக்க பயம் ஏன்? வேலுண்டு வினையில்லை முருகா. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ வேண்டியது எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே, நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்கள், அருள் வாக்கு, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். ஆம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.